வணக்கங்க, திருப்பூர் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க வாங்க விளம்பரப்படுத்த நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க, இலவசமாக பண்ணித்தரேன். அதே மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் தொடர்ந்து பார்த்து உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் நீங்கள் வாங்க முடியும். இது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் வீடுங்க. இதோட பட்ஜெட்டை இப்போவே சொல்லிடுறேன், இருபத்தெட்டு லட்சங்க. ஸோ இது ஒரு வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்து மாதிரி வீடுங்க. வாங்க இந்த வீட்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்து உங்களுக்கு போரும் தண்ணி தொட்டியும் கட்டியிருக்காங்க. இதை ஒட்டி ஸ்டெப்ஸ் வச்சுருக்கிறாருங்க.
It helps the speaker lead his audience into the scene he describes
அதே மாதிரி வெளியே ஒரு அவுட்ரு பாத்ரூம்
by creating an imaginary fiction.
Indian டைப்பில் வச்சுருக்காருங்க.
Usually it's something that moves.
So portico ஒரு நல்ல போர்ட்டிகோங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஹால் பத்துக்கு பதினாறுங்க. அதே மாதிரி கிச்சன் எட்டுக்கு பத்துங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று பெட்ரூம் குபேர மூலையில். அதே மாதிரி ஆப்போசிட்டில் இன்னொரு பெட்ரூமுங்க, அதுக்கு அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்காருங்க. ஸோ அதுவும் பத்துக்கு பத்துங்கிற சைஸில். ஸோ இது விலை இருபத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸடெல்லாம் பேசிக்கலாம். ஒன்றே முக்கால் சென்ட்டுங்க. வாவிபாளையத்துக்கு பக்கமாக இருக்குதுங்க. ஸோ லோ பட்ஜெட்டில் தேடுறவங்களுக்கு உடனடியாக இந்த வீடு ஆகும். மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.